வெளியே இருக்கு.
காத்த கடிக்கிறா மீனாட்சி. அபிராமி எப்படி மண்டே தூக்குற பத்தியில, சிரிப்ப பத்தியில.
ம்.
சேட்டை சேட்டை சேட்டாடி.
ஆத்தாடி, கம்பியை கடிச்சு நறுக்கிறவருக்கு. ஆத்தாடி.
என்ன சேட்டை உண்டு, என்ன சேட்டை உண்டு இந்த கம்பிக்கு
ஆத்தாடி, உடும்பு பிடி மாதிரில பிடிக்கிற.
இங்கத்துல.
கோவம் வந்தா அப்படி வருமா உனக்கு அபிராமி? ஆத்தாடி.
என்ன பெத்த கனி, என்ன பெத்த கனி, என்ன பெத்த கனி, என்ன பெத்த கனி, என்ன பெத்த கனி.
அவங்க சிரிச்சுக்கிற.
சேட்டை உண்டு, சேட்டை உன்றிய.
அவங்க
அவகிட்ட போய் என்ன கொஞ்சிக்கிட்டு இருக்க?
இவளை கொஞ்ச நாள் அவங்களுக்கு கோவம் வருது, அவங்கள கொஞ்ச நாள் இவங்களுக்கு கோவம் வருது.
சேட்டை ஒன்றிய, சேட்டை ஒன்றிய, சேட்டை சேட்டை சேட்டை.
உன்னைய கொஞ்ச தாம்மா அவளுக்கு அவ்வளோ கோபம். திறந்து தானே இருக்கு, வெளியில வா. அவங்க வராம இருக்கா கோபத்தில். தலையை பாரு எப்படி சிங்கத்துக்கு மாதிரி தலை. கோவம் தான் சிங்கத்துக்கு மாதிரி ஆயிடுது. சிங்கத்தலை மாதிரி சிலிர்க்குது. என்னம்மா கோவம் வந்துருச்சோ? அப்பாவை கொத்த மாட்டேலம்மா, அம்மாவை தானே கொத்துவ நீ. அப்பாவை கொத்த மாட்டேல. யா அபிராமி அப்பாவை கொத்த மாட்டாளாம், அம்மாவை மட்டும்தான் கொத்துவாளாம். வந்து பாரு சுமதி, இங்கே ஒரு அப்பாவை கொத்த மாட்டாளாம் அபிராமி, அம்மாவை மட்டும்தான் கொத்துவாளாம். இங்கத்தியா
தள்ளுங்க தள்ளுங்க.
நான் விரல் வைக்கிறேன், கொத்த மாட்டேங்கிறேன். ம்,
என் மீனாட்சிக்கிட்டே அப்ப நான் குளிக்க வைப்பேன். போ, சேட்டை பண்றேன்.
அப்படியா?
ஆமா, மீனாட்சிக்கு தான் குளிக்க வைப்பேன்.
மீனாட்சி தான் குளிக்க வைப்பாங்களாம்மா. வாமா இறங்கி வாமா.
இங்க வந்துடும் அவருங்க.
வாமா வாமா, நீ இறங்கி வாமா.
நீ குளிமா, நீ குளியா?
நீ பாத்துருவோம். ஆ
இவள்கிட்ட பேசுவீங்களா?
உங்ககிட்ட பேசுவா. குளிக்க போறியா? குளிக்க போறியா?
குளிக்க போறியோ? குளிக்க போறியா? போ, நீ வாம்மா, இறங்கி வாம்மா, குளிக்க குளிக்க இறங்கி வா. அப்படியா?
இறங்க வராமலே வருவா, நீங்க சொல்லாதீங்க.
செல்வாவுக்கு தெரியும், அவங்க முன்னாடி இருந்து அவங்க தானே போடணும். அதனால அவங்க அப்படி இருக்காங்க, அது தெரியும்.
என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு?
மூணு சாப்பிடணும்.